வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து ஈரோடு மாவட்டத்திலேயே நடைபெறுகிற அருமையான சந்தை. பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கிற அருமையான கலப்பின மாடுகள், அதாவது ஹெச்எஃப், ஜெர்சி, அதுலேயே நல்ல பெருங்குட்டு வர்க்கமான மாடுகள், அது போக கிராஸ் கன்றுகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருந்து பெருந்துறை வந்து பெருந்துறையிலிருந்து குன்னத்தூர் வர வழியில மலை சீனாபுரம்ங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படியே இன்னைக்கு வரத்து விற்பனை நிலவரம் எப்படி பார்த்துருவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் சிந்தாமணி பிரீடு, கிட்டத்தட்ட ரெண்டு பல் தரத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறையா மாடுகள் கொண்டாந்துருந்தாங்க. ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு. ஒரு மூணு மாடுகள் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம அந்தல போனோம்னா நல்ல ஜம்முன்னு இருக்கு மாடு, அட்டகாசமா. இது கிட்டத்தட்ட நாலு ப்ளஸ் ஒரு ஏழு மாடு வச்சிருக்கிறாரு அண்ணன். என்ன விலை வருதுன்னு அப்படியே கேட்டுருவோம். இந்த ஃபர்ஸ்ட் மாடு என்ன ரேட்னா வரும்? ஐம்பத்தி அஞ்சு. அடுத்தெல்லாம்
அது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
எல்லாமே ஐம்பத்தஞ்சு ரேஞ்சு வந்துட்டு இருக்கு.
ஐம்பத்தஞ்சு. ஆமாம், அது
இந்த செவலை சட்டைனா
சேவை சேட்டை செனை நாலு மாதம் செனை.
நாலு மாசம் சனையோடு இருக்கு. அது என்ன ரேட்னா வரும்? நாற்பத்தி மூணு. அது போக எல்லாம் வேலை பேசுறதுக்கு வந்துட்டாங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம இதில் வந்தோம்னா ஆ இது என்ன ரேட்டு சொன்னீங்க? அது வேற வாய்ஸ்.
பாருங்கண்ணா,
இது என்ன ரேட்னா வரும்?
இது இருபத்தி மூணு சொன்னண்ணா.
இருபத்தி மூணு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆமாங்க, இது பத்து மாதத்துக்குண்ணா.
பத்து மாசம் கண்ணு இருபத்தி மூணு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க,
அந்த அதுனா ஜெர்சியா?
ஆமாண்ணா, ஜெர்சிண்ணா.
ஜெர்சிலே கருப்பு சட்டை. இது என்ன ரேட் வருங்க?
ஆமாங்கண்ணா, அது முப்பத்தி ரெண்டு சொன்னங்கண்ணா.
முப்பத்தி ரெண்டு.
ஆமாங்கண்ணா,
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அது ஒரு ப ஒரு வருஷம் ஆச்சுண்ணா.
ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமாங்கண்ணா.
நீ இந்த மாதிரி கண்ணுகள் வேணும் இங்கே ரெகுலராக வந்து வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா, வாரம் வாரம் வந்து வாங்கிக்கலாண்ணா.
வார வாரம் வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா.
ஆ வாங்கிக்கலாண்ணா. ஆ சரிங்க.
அப்படி இதில் பார்த்தோம்னா எருமை கன்று கொண்டாந்துருக்காங்க. எருமையிலே பார்த்தீங்கன்னா கிடாரி கன்று கொண்டாந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கன்று, நாலு கன்று கொண்டா மூணு கன்று கொண்டாந்துருக்காங்க. பதினெட்டு ஐநூறு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பொள்ளாச்சி ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க. அப்படியே முதல்ல பார்த்தோம்னா ஜெர்சி. ஏன் இந்த மாடு என்ன கிடாரி கன்று என்ன ரேட்டு வருங்க? அப்படியே இந்த கன்று ஒரு இருபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிங்க பார்த்தோம்னா இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி வச்சிருக்கிற கன்றுகள். இன்னைக்கு வந்து விலை கொஞ்சம் ஹையஸ்டாக தான் போயிட்டு இருக்கு.
எட்டு லிட்டர் ஒன்பது கைக்கிறவையிலேயே ஏழு எட்டு.
அது போக ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் மாடுகள் நிறைய கிடாரி கன்று கொண்டாந்துருக்காங்க. அவர்கிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டு பார்ப்போம். விலை முடிச்சு பேமெண்ட்டு எண்ணிட்டு இருக்காங்க. ஆ இந்த கன்று விலை முடிஞ்சுங்களா? என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுங்க? ஆ பத்தாயிரத்தி ஐநூறு ஜெர்சி பத்து ஐநூறு தான் விலை முடிச்சாங்கிறாங்க. ஓ மும்முரமாக பேமெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. முப்பத்தி ஐயாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கன்று கன்று நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஐயா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜெர்சி கன்று ஒரு அஞ்சு ஆறு கன்று வச்சிருக்கிறாரு. ஐயா அதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா? இந்த ஜெர்சி கருப்பு சட்டை பத்தொம்போது.
அது பத்தொம்பது ரூபா வருங்க.
எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
ஒரு ஆறு ஏழு மாதம்.
ஏழு மாச கன்று பத்தொன்பது ரூபா சொல்றாங்க. அந்த செவலைங்க ஐயா?
எவ்வளோ எது இதா?
அந்த செவலை இருபது ரூபா.
அது இருபது ரூபா. ஆமாம்,
இருபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த செவலை கன்று
இது பத்தொம்பது ரூபா.
பத்தொன்பது.
ஆ, எது?
அது எத்தனை வருங்க?
அது இருபத்தேழு ரூபா வருங்க.
இருபத்தி ஆறு.
ஆ,
இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
ஆனால் எட்டு கொண்டு வந்து மூணு தான் கொடுத்துருக்குறேன்.
மூணு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், ஆ கொஞ்சம் மொத மொதல் தாங்க.
இல்லை விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. சரி சரிங்க, சரி ஓகேங்க ஐயா.
ஆ சரி.
இந்த கன்று அப்பல இருந்து ரவுண்டிங்லேயே இருக்குது. ஓகே, அங்க ஒரு கண்ணை பிடிச்சிட்டு இருக்காரு, கேட்டு பார்ப்போம். ஐயா பார்த்தீங்கன்னா கோபி ஏரியால இருந்து வந்திருக்காரு. அருமையான ஜெர்சி செவல சட்டை கொண்டாந்துருக்காரு. இது வந்து ரெண்டு பல் தரத்தில் இருக்கு. சென செனை ஊசி போட்டிருக்காங்க. செனை இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைன்னு இருக்காங்க. ஒரு அறுபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காரு. என்ன விலைக்குங்க ஐயா மோதுறாங்க? என்ன விலைக்கு கேட்குறாங்க இந்த கண்ணு?
கேட்குறாங்க, பல நிமிஷம் கேட்குறாங்க.
பல தினசா கேட்குறாங்க.
ஐம்பதுல ஒன்று விட்டு கொண்டு வந்துடுவாங்க, நாற்பது.
ஆ சரி சரிங்க, சரி ஓகேங்க ஐயா.
மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு.
சொல்லிட்டு
மாடு கொண்டாந்துருக்காங்க. தம்பி வணக்கம்,
ஆ
பேர் சொல்லு.
உங்க பேரு?
தினகரன்.
தினகரன். எங்கிருந்து வர்றீங்க?
அம்டித்தோப்பு. அம்டித்தோப்பு.
ஊட்டி தோப்பு. நீங்க எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
நாலு கன்று.
நாலு கடை இருக்குண்ணா. நீங்க ஒரு ஆளே முடிச்சுட்டு வந்தீங்களா?
அப்பாவும் நான்.
அப்பா கூட வந்துருக்கீங்க. சரி, இந்த கண்ணு என்ன ரேட்டு வரும்?
இது ஒரு முப்பத்தாறு ரூபா வரும்.
முப்பத்தி ஆறு. எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
ஆ
எத்தனை மாசம் கண்ணு இருக்கு? ஜெர்சி
இது
பாஞ்சு மாசம் இருக்கு.
பாஞ்சு மாதம்.
பாஞ்சு மாசம் கண்ணு. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
முப்பது ரூபாய் கேட்குறாங்க.
ரூபாய் கேக்குறாங்க. விலை கம்மியா கேட்டா தந்துடுவீங்களா? இன்னும் கம்மியா கேட்டா
என்ன பெண்ணு அனுசரிச்சு தரேன்று.
அவனை சார் தரோம்.
அனுசரிச்சு தரலாம். நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
எயிட்.
ஸ்கூல் லீவுக்கு உங்க டாடி கூட வந்தீங்களா? சரி சரி. ஜெர்சியில சார் அருமையான செவலம் வந்துருக்காங்க. முப்பத்தி ஆறு சொல்றீங்க. ஃபைனல்
ஃபைனல் முப்பத்தி முப்பத்தி மூணுனா தந்துடும்.
முப்பத்தி மூணுனா கொடுத்துடலாம். இந்த மாதிரி கிடாரி கண்ணு எத்தனை வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு வாரம் அஞ்சு நாலு
அஞ்சு நாள் எப்பவுமே இருக்கும். உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா? ஆ, அப்படியே உங்க டாடி நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
அப்பா நம்பர் கொடுத்து
தொண்ணூற்றி ஆறு தொண்ணூத்தாறு
சொல்லு.
தொண்ணூத்தாறு
எண்பத்தெட்டு நாற்பத்தேழு தொண்ணூத்தொம்பது முப்பத்தாறு.
முப்பத்தி ஆறு. மம்முட்டி தோப்பு எந்த ஏரியா பக்கத்துல இருக்கு?
தோப்பு சீனாவரம்.
சீனாவரத்துக்கு பக்கத்துலடா, ரெண்டு கிலோமீட்டர்.
சீனாபுரம் பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கா? சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி ஜெர்சிலேயே செவலை கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னா வரும்? அவர் தானா ஐயா? என்ன விலை வருங்க ஐயா அது?
நமக்கு தெரியாதுங்க.
உங்களுக்கு தெரியாது. அப்புறம் யாருது இது? இருபத்தி ரெண்டு.
ஆமாம்
சரி சரி. இந்த மாதிரி பதினேழு ரூபா மட்டும் கேட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இருக்குங்க ஒரு ஆறு மாதம். ஏ ம்.
ஆறு மாசம் கண்ணு. பதினேழு ரூபா மட்டும் மோதுறாங்க. நீங்க இருபத்தி ரெண்டு சொல்லிட்டு இருக்கீங்க. சரிங்க. பாக்குற நல்ல கண்ணு ஜம்முன்னு இருக்கு. அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். ஜெர்சி க கடாரி கன்று ஒன்று பொடிக்கன்று வாங்கியிருக்காங்க. ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் கன்று இருக்குன்னு நினைக்கிறேன். பாட்டிமா சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி ஜெர்சியில சேர்ற ரெண்டு கன்று கொண்டாந்துருக்காங்க. ஒன்று சட்டை கன்று, இன்னொன்று வந்து செவலையில சேர்றது.
நாயகர் அங்கே போறாரு.
அதென்ன மோள மோள மாடுங்களா?
இது ஆ கோடி.
கொம்பு வராது.
இதுக்கு பேர் வந்து கோடி மாடு. கோடி முட்டை ரொம்ப வராதுங்க.
போடி மாடு, அதாவது கொம்பு வராது. ஆஹ் என்ன ரேட்னா வரும்?
இது வந்து இருபதுலேருந்து ஒரு பத்தொம்பது பதினெட்டு கொடுக்கும்.
பதினெட்டுனா பதினேழு கொடுக்கலாம்.
ஆ கொடுக்கும்.
இதுனா இந்த ஜெர்சி
இது சர்ச்சை வந்து இருபத்தாறு ரூபா சொல்கிறோம்.
ஆ இருபத்தி ரெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
இருபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுக்கும்.
சரி சரி.
கடாரி சனம் பிடிக்கிற மாதிரி ஏஜுக்கு வந்துச்சு.
ஆ செனை பிடிக்கிற கண்ணு. ஆ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ஆ, ரெண்டு வருஷம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
ஆ சரி.
அப்படியே உள்ளே போனோம்னா இவ்வளோ இருந்ததுக்கு நிறைய கன்றுகள் அப்படியே கம்மியாயிருச்சு.
ஆ என்ன ரேட் வருது இது? ஒன்பது ரூபா விலை முடிஞ்சுது. ஒன்பது ரூபாய்க்கு விலை முடிச்சிட்டாங்க.
உங்க நம்பர் கான்டாக்ட் போட்டு விடுங்க.
ம்
போட்டு விட்டு பாருங்க, யூடியூப் போட்டுருந்து போய் இன்னைக்கு பயங்கரமான இதாயிட்டான் சைக்கிள்.
யாருங்க? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலிருந்து மூணு எருமை கெடாரி கன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக சிந்து கிராஸில் சேர்ற ஒரு கெடாரி கன்று ப்ளஸ் ஜெர்சியில் சேர்ற கெடாரி கன்று கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மா கெடாரி கன்றுகள் கொண்டாந்தீங்க?
மொத்தம் இருபத்தி ரெண்டாண்ணா வந்துச்சுண்ணா.
இருபத்தி ரெண்டு.
ஆமாம்,
எத்தனை இப்போ கைவசம் இருக்குண்ணா?
கைவசம் பஞ்சு தான் இருக்குதுண்ணா.
அஞ்சு தான் இருக்கு.
ஆமாங்க,
சரி, அந்த எருமை கன்று என்ன ரேட்டு வருதுங்க?
இதெல்லாம் பன்னெண்டு பதிமூணு பாஞ்சு பதினாறு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
ஆ பாஞ்சு பதினாறு அந்த ரேஞ்சுக்கு வரும்.
ஆமாங்க, பாஞ்சு ரேஞ்சில் தரத்துக்கு தகுந்த மாதிரி வருண்ணா.
அதாவது தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும். சரி சரிங்க.
ம்
ஏன்னா எருமை கடாரி வந்து இப்போ யாரும் அதிகமாக சேல் பண்ணுறது இல்லை, எருமை லைனுக்கு அதிகமாக போகிறது இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
ஆ அதான் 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 அதான்
சரி, இந்த கன்று என்ன ரேட்னா வரும்?
இதுதாண்ணா.
ம் சிந்து கிராஸு பத்து ரூபா சொல்கிறீங்க.
இது பத்து ரூபா சொல்லுச்சு. ஆமாம் ஆமாங்க, அது பாஞ்சு ரூபா சொல்லுச்சுண்ணா.
அதுனா அது பாஞ்சு ரூபா ஜெர்சி.
ஆமாம், ஜெர்சி கன்று.
சரி சரிங்க.
ம்
இந்த மாதிரி கன்று வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
ஃபோன் நம்பர் எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு அறுபத்தாறு ஐம்பத்தொம்போது முப்பத்தேழு. பேர் சக்தி.
சக்தி.
ஆமாம்.
இதுலேயே கிடாரி கன்று போக பெரிய எருமைகளும் பண்ணுவீங்களா? கன்று எருமைகளா எது கேட்டாலும் வாங்கி தரலாம்.
ஓ, எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். ம் வாங்கி தரலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
ஆமாங்க.
நீங்க வந்து எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பதினெட்டு கன்று கொண்டு வந்தோங்க.
பதினெட்டு கன்று. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
இப்போ நான் பரவாயில்லைங்க, பாஞ்சனை வந்துருச்சு.
கைவசம் மூணு தான் இருக்கா?
மூணு தான் இருக்குதுங்க.
இந்த ஜெர்சி கண்ணெல்லாம் என்ன ரேட்டு வருமா?
இது கச்சப்புங்க.
ஹெச்எப் கண்ணு பார்க்குற ஜெர்சி கண்ணு மாதிரி இருக்கு, பொடி கண்ணு.
ஆமாம். இல்லை இல்லை,
என்ன ரேட்டு வரும்?
இதெல்லாம் பத்து பத்து ரூபா ரேட்டுண்ணா மூணு.
பத்து பத்து ரூபா. எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
ஆமாம், ஒரு ஏழு மாதம் கன்று இருக்கு. ஏழு மாதம் ஏழு மாதத்துக்கு கன்று.
ஏழு மாசம் கண்ணு.
ஆமாம் ஆமாங்க.
பத்து பத்து ரூபா ரேஞ்சு. இந்த மாதிரி பெரிய மாடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ண கிடைக்குமா?
ஆ பண்ணலாங்க பண்ணலாங்க, கிடைக்குங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க எப்பவுமே?
எப்பவுமே ஒரு இருபது தானே இருக்குங்க கைவசம்.
கைவசம் இருபது இருக்கு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இருபது தானே இருக்கு. நாங்கள் பொள்ளா பொள்ளாச்சிலேருந்து வரோங்க. கேரளாலேருந்து மாடு எடுப்போம்.
கேரளால இருந்து மாடு எடுப்பீங்க.
ஆமாம்,
பொள்ளாச்சியில எந்த ஏரியா பண்ணீங்க?
பொள்ளாச்சி டவுன் தானே.
டவுனுக்குள்ளேயே.
ஆமாங்க
எப்பவுமே இருபது மாடு கைவசம் இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பொடிக்கண்ணு வேணாலும் இல்லை பெரிய பெரிய மாடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க, வந்தால் வாங்கிக்கலாங்க.
பெரிய மாடுன்னா எத்தனை லிட்டர் பால் கறக்கிற மாதிரி இருக்கும்?
கைப்பால் மாடு வாங்க மாட்டேங்க, கண்ணு மாடு தான் வாங்க.
கண்ணு மாடு தான். சரி, கண்ணு போடுற மாதிரி இருந்தா எத்தனை லிட்டர் கறக்காது? மணி கா மாடை பார்த்தாவே ஒரு யூகம் தெரியுமில்ல, அதை வச்சு கேட்குறேன்.
ஆமாங்க. ஆ ஒரு அப்போ ஆறு ஏழு வடி கறக்கிற மாதிரி வரும்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர்
Ah six three eight one zero one five six eight six. சரி, thank.
அது போக நிறைய பொடிக்கன்றுகள் வந்திருக்கு. எல்லாமே விற்பனை வேலை முடிஞ்சு கட்டி வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற அந்த பொடிக்கன்று வந்து ஒரு பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. இந்த கன்று இது வந்து ஒரு பத்து ரூபா ரேஞ்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விலை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும், பெரிய பெரிய கிடாரி கன்று வேணாலும் இங்க நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்தால் வாங்கலாம் நண்பர்களே. அது பா இங்கே பாருங்க, இங்கே ஜெர்சி ப்ளஸ் ரெண்டுமே ஜெர்சி தான். விலை மும்முரமாக மோதிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.